திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் எண்ணூற்று நாற்பத்தி நான்கு, அதிகாரம் புல்லறிவாண்மை. ஞானி ஒருவர் ஒரு மாலை வேளையில் ஒரு கிராமத்திற்கு சென்று கொண்டிருந்தார். அவருக்கு எதிரே ஒரு சிறுமி எரிந்து கொண்டிருந்த கைவிளக்கோடு கோயிலுக்கு வந்து கொண்டிருந்தார். ஞானி அந்த சிறுமியை நிறுத்தி, நீதானே இந்த விளக்கை ஏற்றினாய் என்று கேட்டார். ஆமாம் சாமி, நான் தான் இந்த விளக்கை ஏற்றினேன் என்று சிறுமி பதிலளித்தார். இந்த விளக்கின் ஒளி எங்கிருந்து வந்தது என்று உனக்கு தெரியுமா என்று கேட்டார் ஞானி. சிறுமியால் பதில் கூற முடியவில்லை. உடனே அந்த சிறுமி அந்த விளக்கை தனது வாயால் ஊதி அணைத்தார். பிறகு ஞானியை பார்த்து, ஐயா, இப்போது உங்கள் முன்னர்தான் இந்த விளக்கின் ஒளி மறைந்தது. இப்போது இந்த ஒளி எங்கே சென்றது என்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டார். இந்த கேள்விக்கு நீங்கள் பதில் சொன்னால் நான் நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிறேன் என்று சிறுமி பதில் கூற, இதை சற்றும் எதிர்பாராத ஞானி திகைத்து போனார். சிறுமியின் கேள்விக்கு ஞானியால் பதில் கூற முடியவில்லை. தனக்கு எல்லாம் தெரியும் என்ற கர்வத்தில் தான் பதிலளிக்க முடியாத கேள்வியை பிறரிடம் கேட்பது முட்டாள்தனம் என்பதை அன்று உணர்ந்தார். பிறகு அச்சிறுமியிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு, இந்த விளக்கின் ஒளி சென்ற இடம் எனக்கு தெரியாது என்றார். மேலும் அச்சிறுமியிடம், எனக்கு ஒரு நல்ல பாடத்தை கற்றுக் கொடுத்து விட்டாய். என் மனதில் உள்ள விளக்கின் ஒளியை முதலில் நான் தெரிந்து கொள்ள முயற்சிக்கிறேன். பிறகு இந்த கைவிளக்கின் ஒளியை தேடுகிறேன் என்று கூறிவிட்டு தன் பயணத்தை தொடர்ந்தார். ஒருவர் தன்னைத்தானே அறிவுடையவர் என்று மதித்துக் கொள்ளும் மயக்கமே புல்லறிவு என்பதை வெண்மை எனப்படுவது யாதெனின் ஒண்மை உடையம் யாம் என்னும் செருக்கு என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். கற்றது உலகளவு என்பது புல்லறிவு, கல்லாதது உலகளவு என்பதே பேரறிவு.